முதல் கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இன்று இரண்டாவது பிறந்த நாளை குறிக்கின்ற வகையிலும் தமிழகத்திலே அதிகமாக வேலூர் பகுதியிலே சுத்தரிக்கின்ற முழுவதும் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் அந்தந்த பகுதியிலே பொதுமக்களுக்கு தண்ணீர்களையும் நீர் மோர்களையும் பழச்சாறுகளையும் பொதுமக்களுக்கு சிரமமின்றி வழங்கி இந்த வெயில் கொடுமையிலிருந்து அவர்கள் உதவிகளை தமிழக மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று அன்பு கட்டளை இட்டதின் பேரில் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதே போன்று காட்பாடி தொகுதி முழுவதும் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நமது தெற்கு பகுதி கழகத்துடைய செயலாளர் வேலூர் மாநகராட்சியுடைய துணை மேயருடைய தலைமையில் அவருடைய ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று இது முடிந்தவுடன் ஒன்றாவது மண்டல குழு அலுவலகம் அருகிலே இந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கின்றது. பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற வடக்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளரும் ஒன்றிய குழு தலைவரும் மற்றும் வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகள் பெரியோர்கள் எல்லாம் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்ச்சியாக.
வந்துரு, வாங்க, வந்துரு, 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 வந்துரு. எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு கொடுப்பாங்க. நோ சசினா அப்புறம் பண்ணா என்னடா இது?